பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். எபிரெயர் 10:23 நம்முடைய நம்பிக்கை அறிக்கையிடுகிறதிலே அசையாமல் உறுதியாய் இருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மை உள்ளவர் என்று. நம்மளுடைய நம்பிக்கை தேவன் மேல் எப்பொழுதும் நிலையாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அவர் வாக்குத்தத்தம் செய்தபடியினால் அவர் மேல் நம் நம்பிக்கை உறுதியாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் உலகத்தின் காரியங்களை குறித்து நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கிறோம். நான் இங்கே நெகட்டிவாய் பேசுவதற்கு வரவில்லை. யதார்த்தத்தை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதற்காக இங்கே தியானிக்க வேண்டியதாக இருக்கிறது. நம் கண்முன்னே காணக்கூடிய உலகத்தின் காரியங்கள், பொருளாதாரங்கள், பண வசதிகள், நம் குடும்ப ஜனங்கள், சொந்த பந்தங்கள், நம் திறமைகள், வேலை வாய்ப்பு, இவைகள் மேல்தான் நம் நம்பிக்கை அதிகமாய் காணப்படுகிறது. இவைகள் இருந்தாலே போதும், வேற என்ன வேணும் என்று ஒரு மனப்பான்மை உடையவர்களாய் இருக்கிறோம். நம்மிடத்துல கொஞ்சம் காசு இருக்குமானால் இந்த காசை வைத்து இந்த உலகத்தில் நாம் சமாளித்து விடலாம், நம்மால் இயன்ற வரைக்கும் நம்ம இந்த உலகத்தில வாழ்ந்து முடிக்க முடியும், இந்த பணம் தான் இந்த உலகத்திற்கு தேவையா இருக்கிறது என்பது ஒவ்வொரு மனிதர்களும் இப்படிதான் பணத்தின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கிறோம். நம் கண்முன்னே காணக்கூடிய இந்த உலகத்தின் காரியங்களை தான் நாம் நம்பி முன்னே செல்லக்கூடியவர்களாய் இருக்கிறோம். இதுதான் இந்த உலகத்தின் அடித்தளம், பவுண்டேஷனாய் இருக்கிறது என்று நாம் நம்புகிறோம். எதற்காக என்றால் நம்முடைய நம்பிக்கை அழிந்து போகக்கூடிய உலகத்தின் பொருட்கள் மேலும் மனிதர்கள் மேலும் உலக சுகபோகத்தின் மேலும் நம்பிக்கையை வைத்து தைரியமாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அழியக்கூடிய காரியத்தை நாம் நம்பி தைரியமாய் வாழ்கிறோம். இவைகள் இருந்தால் போதும், இதை விட எனக்கு என்ன வேண்டும், நான் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வேன் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் வாழ்க்கையில கூட 2014 டிசம்பர் 22ஆம் தேதி சனிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு என் அப்பா சொல்றாங்க, நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு வியாதியும் இல்லை, இன்னும் 20 வருடம் நான் இருப்பேன், உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் பார்த்துக்குவேன், நான் வளர்த்து விடுவேன், நீ ஏன் பயப்படுறேன்னு சொல்றாங்க.
சொல்லி ஒரே ஒரு நாள் தான் திங்கட்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு எங்கள் அப்பா மேலே பஸ் ஏறிட்டு, பஸ் ஏறி அவர் எத்தனையோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க, யாராலையும் காப்பாற்ற முடியாது, ஏன்னா கிட்னி எல்லாம் நசுங்கி போயிடுது. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போன பொழுது அவங்க எவ்வளோ பிளட்டை ஏற்றினாலும் எல்லாம் பிளட்டும் மறுபடியும் கீழே வந்துடுது. ராத்திரி 24ஆம் தேதி ராத்திரி 12 மணிக்கு அவர் மரித்து போகிறார். ஒரே ஒரு நாள் தான் என் தகப்பன் எனக்கு வாக்கு கொடுத்தார். மறுநாளே அவர் காணாமல் இந்த உலகத்தை விட்டு போய்விட்டார். இப்படிதான் நம் வாழ்க்கையில நம்ம எதையெல்லாம் நம்புகிறோமோ, எவைகளெல்லாம் நம்பிக்கை வைக்கிறோமோ அவைகள் நம்மளோட நிலையா இருப்பதில்லை. பிரியமானவர்களே, நாம் எப்ப யார் மேலே நம்பிக்கை வைக்க வேண்டும்? நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து மேல் நாம் வைக்கும் நம்பிக்கை நிலையானதா இருக்க வேண்டும். அவர் வாக்கு சொன்னதினால் அவருடைய வாக்கு ஒரு நாளும் தோல்வியை தழுவாது. அதனால் அவர் மேல் நாம் நம்பிக்கை உள்ளவராய் இருக்க வேண்டும். நம் தேவன் நம்மேல் அன்பும் இரக்கமும் தியாகமும் நமக்காக கிருபையும் தந்ததினால் அவர் மேல் நாம் கொள்ளக்கூடிய அன்பு மிகவும் ஆழமானதா இருக்க வேண்டும். நம்முடைய அன்பு எப்படி இருக்கிறது? மழை தண்ணீர் வரும்பொழுது அந்த குளத்திலே குமிழ்கள் வரும். அது வரும்பொழுது கொஞ்ச நேரம் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாய் தோன்றும். கொஞ்ச நேரத்திலே அது உடைந்து போய்விடும். நம் வாழ்க்கையில கூட நம் தேவன் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை அப்பேற்பட்டதாக தான் இருக்கிறது. பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில சில நேரங்களில் ஏதாகிலும் ஒரு பிரச்சனை வரும்பொழுது நம் நம்பிக்கை உடையக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் நம் நம்பிக்கை ஆழம் இல்லாமல் இருக்கிறது. தேவன் நம்மேல் அவர் வைத்த அன்பும் தியாகமும் மிகவும் ஆழமாய் இருக்கிறது. அதற்காக தான் இந்த உலகத்திலே பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் என்று சொல்வார்கள். நான் நம் ஜனங்களை கல் என்று சொல்ல வரவில்லை. ஏனென்றால் நம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் அல்லவா? அதற்காக நாம் கொஞ்சம் மாறக்கூடியவர்கள் என்று நான் சொல்லுகிறேன். நம்முடைய நம்பிக்கை எதன் மேல் இருக்கிறது? நாம் எதற்காக இயேசு கிறிஸ்து மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்? ஏனென்றால் அவர் என்றென்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார். நம் கண்முன்னே காணக்கூடிய காரியங்களை குறித்து நாம் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கிறோம். இவைகள் தான் இந்த எல்லாமே நம் முடிவு வரைக்கும் இவைதான் என்று நாம் நினைத்து கொண்டு செயல்படக்கூடியவர்களாய் இருக்கிறோம். ஆனால் நம் தேவன் மேல் நம்பிக்கை குறை உள்ளவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் அவர் நம் கண் முன்னே காணுவதில்லை அல்லவா? அதற்காக தான் நம் தேவன் மேல் எப்பொழுதும் நம்பிக்கையா இருக்க வேண்டும். நம்முடைய சூழ்நிலைகள் என்னவா இருந்தாலும் தேவன் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை நிலையானதா இருக்க வேண்டும். எதற்கென்றால் அவர் நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாதவர். இந்த வானம் பூமி எல்லாம் ஒழிந்து போகும், அவர் வார்த்தைகள் ஒழிவதில்லை, அவர் மாறுவதில்லை.
அவர் நிலையானவராய் இருக்கிறபடியால் நம்ம நம்பிக்கையும் அவர் மேல் நிலையாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து அவருடைய வாக்குத்தத்தங்கள் எப்பொழுதும் நிறைவேற்றக்கூடியவராய் இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தங்களை செய்து முடிக்கும் வரையிலே அவர் ஒரு நாளும் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. நம்ம ஜனங்களை தான் நம்புவோம். நம் கண் முன்பே காணக்கூடிய மனிதனுடைய வாக்குகளை நாம் நம்புகிறோம். அவர்கள் ஏதாகிலும் ஒன்று பேசிவிட்டால் நம் மனம் உடைந்து போய் விடுகிறோம். அவர்கள் சொன்னதை அவர்கள் நிறைவேற்றாத போகும்பொழுது நம் மனம் உடைந்து போகிறோம். ஏனால் அவர்கள் மனிதர்கள் நம் முன்பாக காணும் பொழுது அவர்கள் வார்த்தைகளுக்கு நாம் மிகவும் விலை கொடுக்கிறோம். பிரியமானவர்களே, உதாரணமாய் ஒரு மனிதரிடத்திலே போய் நீங்கள் ஏதாகிலும் ஒரு உதவி கேட்டு பாருங்கள். உதாரணமாய் பணமே கேட்டு பாருங்களேன். அவர்கள் சொல்வார்கள், நான் கொடுக்கிறேன், நாளை கொடுக்கிறேன், நாளை மறுதினம் கொடுக்கிறேன் என்று சொல்வார்கள். நீங்கள் மீண்டுமாய் நாளை மறுதினம் போய் கேட்கும் பொழுது அவர்கள் மனம் மாறப்பட்டு இல்லை என்று ஏதாகிலும் ஒரு நொண்டி சாக்கோ சாக்கு போக்கோ சொல்லி உங்களை அவர்கள் உங்களுக்கு கொடுக்காமல் அவர்கள் ஏதாகிலும் ஒன்று சொல்லி தப்பித்துக் கொள்வார்கள். இதுதான் மனிதருடைய குணங்கள். ஆனால் நம் தேவன் அப்பேற்பட்டவர் அல்ல. அவர் எதை உங்களுக்காக சொன்னாரோ அதை சொன்னதை செய்து முடிக்கும் வரையில கைவிடாதவர். சொன்னது செய்வதற்கு முன்னமே அதை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர். அவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறபடியால் உன்னுடைய நம்பிக்கையெல்லாம் தேவன் மேல் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, தேவனுடைய நித்திய ஜீவன் தான் நம்முடைய ஆதாரம். இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது எவைகளெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறோமோ, எவைகளெல்லாம் உண்மை என்று சொல்லி நினைத்து கொண்டு இருக்கிறோமோ, இது நம்முடைய வாழ்வு முடியும் பொழுது, நம்ம சுவாசம் முடியும் பொழுது, நம்ம இந்த உலகத்தை விட்டு இந்த உலகத்தின் பிரயாணத்தை முடித்து கொள்ளும் பொழுது, முடிந்து போகும் பொழுது நம் நம்பிக்கையும் நம்மளோட கூடவே முடிந்து போய்விடும். பிரியமானவர்களே, அப்போ நம் நம்பிக்கை முடியும் பொழுது நம் நிலைமை என்னவா இருக்கும்? ஆனால் நம் தேவன் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருப்போமானால், தேவன் மேல் நிலையான அன்புள்ளவர்களாய் இருப்போமானால், நித்திய ஜீவன் என்றும் அந்த பரலோகத்தில் நாம் சுதந்திரித்து கொள்ள கூடியவர்களாய் இருப்போம். ஏனால் தேவன் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை அத்தனை ஒரு ஆழமானதா இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, தேவன் சொன்னதை நிறைவேற்றக்கூடியவர் அல்லவா? அதற்காக தான் எப்பொழுதும் தீமைகளை நன்மையாக மாற்றக்கூடிய தேவன் நம் தேவனாக இருக்கிறார். நம் வாழ்க்கையில எத்தனையோ உபத்திரவங்கள், போராட்டங்கள், வியாதிகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், சப்பப்பா சொல்லவே முடியாத உபத்திரவங்கள் நம் வாழ்வில இருக்கிறது தான்.
இவைகளெல்லாம் தீமையான காரியங்கள். இவைகளெல்லாம் நம் வாழ்க்கைக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியதும் நன்மையான காரியங்கள் அல்லதான். இவைகள் நம் வாழ்க்கையில வரும் பொழுது இந்த தீமைகளை எல்லாம் யார் நன்மையாக மாற்றக்கூடும்? இவைகளை மனிதர்களால் மாற்ற முடியாது பிரியமானவர்களே. தேவனாகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே தீமையானவைகளை நன்மையாய் மாற்றக்கூடியவராய் இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்கள் நம்பிக்கை தேவன் மேல் இருக்க கடவுள். தேவன் நமக்கு அடுத்ததாய் அவர் நங்கூரமாயிருக்கிறார். நம் வாழ்க்கையில கப்பலிலே நாம் பிரயாணப்படுகிறோம். வாழ்க்கை என்பது கப்பல் பிரயாணமாயிருக்கிறது. இந்த பிரயாணத்திலே எத்தனையோ சுனாமி வரலாம், புயல் காற்றுகள் வரலாம், சூறாவளி வரலாம், எது வேணாலும் வரலாம். வரும் பொழுது நம் கப்பல் முழுகி போய் நாசமாய் அழிந்து போகாமல் இருக்க வேணுமானால் நம்முடைய நம்பிக்கை இயேசு கிறிஸ்துவின் நங்கூரமாக இருக்கிற தேவன் மேல் இருக்க வேண்டும். அவர் மேல் நாம் நம்பிக்கை வைத்தோமானால் எத்தனை காரியங்கள் அந்த கடலிலே நிகழ்ந்தாலும் நம்ம நம்பிக்கை நங்கூரமான இயேசு கிறிஸ்து மேல் இருக்கும் பொழுது நம் கப்பல் முழுகாமல் அசையாமல் அவர் பாதுகாக்கக்கூடியவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில பிள்ளைகள் விளையாடும் காகித கப்பலை நாம் பார்த்திருப்போம். இந்த காகித கப்பல் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இந்த தண்ணீர் ஓடைகளில ஓடும். கொஞ்ச நேரத்திலே அது நனைந்து கீழே முழுகி போய்விடும். அப்பேற்பட்ட நம்பிக்கை உள்ளவர்களாய் உலகத்தின் காரியங்கள் காகித கப்பலுக்கு சமமாயிருக்கிறது பிரியமானவர்களே. அது பார்ப்பதற்கு அழகாயிருக்கும், கொஞ்ச நேரத்தில் நனைந்து முழுகி போய்விடும். அதன் மேல் நம் நம்பிக்கை இருக்கக்கூடாது. நாம் பிரயாணப்படுகிற இயேசு கிறிஸ்து என்னும் ஜீவனுள்ள தேவன் நம்முடைய நங்கூரமாயிருக்கிறார். நம் வாழ்க்கையின் கப்பலிலே அவர் கீழே கண்ணுக்கு காணாமல் நங்கூரமாயிருக்கிறார். அவர் மேல் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருப்போமானால் எத்தனை புயல் வந்தாலும் எத்தனை காற்றடித்தாலும் நம் கப்பல் முழுகாமல் நம்மை பாதுகாக்க உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நம் நம்பிக்கையெல்லாம் நம் தேவன் மேல் தான் இருக்க வேண்டும், உலகத்தின் காரியங்களின் மேல் அல்ல. இவைகள் நிலையானது அல்ல. நிலை அற்ற காரியத்தில் நாம் நம்பிக்கை வைப்பதை காட்டிலும் நிலையான தேவன் மேல் நாம் நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். மனிதன் மேல் பற்றுதலாய் இருப்பதை காட்டிலும் தேவன் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று கர்த்தர் தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமென்.